துலாம் ராசி என்பர்களே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அப்புறமேட்டு தான் யோசிப்பீங்க கடந்த காலகட்டமே ஒரு மாதிரி இருக்குது சார் அது எப்படி சரி பண்ணுறது உடல் ரீதியாக சின்ன சின்ன உபாதைகள் தெரியாது தெரியுது மருத்துவ ரீதியாக நிறைய செலவுகள் வந்து நடந்திருக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்கனவே நடந்திருக்கு இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கிறோம் அடுத்து எந்த வழியில் போகிறதுன்னு தெரியாமல் இருக்குது இந்த நாள் வந்தால் சரியாகும் அந்த நாள் வந்தால் சரியாகும் அப்படிங்கிறாங்க ஜாதகத்தையும் பார்த்தாச்சும் சரியாகும் சரியாகுங்கிறாங்க அப்படியே நிற்குது சார் என்ன பண்ணால் சரியாகும் யூடியூப்பில் போடுற வீடியோலாம் பார்த்தாச்சு நிறையா பேர் சொல்கிறதையும் கேட்டாச்சு லைவாக போய் ஜாதகம் பார்த்தாச்சு சொன்ன கோவிலுக்கெல்லாம் போய் கும்பிட்டு வந்தாச்சு இன்னும் என்ன செய்தால் நன்மை நடக்கும் தான் அவர் கேள்வியாக இருக்கும் நிறைய பேர் தற்போதைய அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க இதெல்லாம் நம்புறதுக்கா இதெல்லாம் நான் நம்புறதா இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க உடல் ரீதியான உபாதைகள் இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் அதில் எந்த ஒரு கருத்துகளாக இருந்தாலும் கீழே நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுக்குறேன் அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் மூலமாக தீர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ உங்களுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்கள் துலாம் ராசினர் பழசை கம்பேர் பண்ணும் போது இப்போ கொஞ்சம் கோவம் உங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடிய ஒரு காலகட்டம் தேவையில்லாத இல்லாத நீங்களாவே கோவத்தை உண்டாக்குவீங்க இல்லை சார் நான் கரெக்டாக தான் இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம் கோவத்தினால் சில சொந்த பந்தங்களுக்குள்ளே சண்டை சிச்சர்களை உருவாக்குறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் இதுதான் ஒரு மெயினு ஒன்று ரெண்டாவது பாயிண்ட்டு உடல் ரீதியான உபாதைகளில் கொஞ்சம் அவதிப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கரெக்டாக கழுத்துக்கு கீழே முதுகோ இல்லை ஏதாவது ஒரு லாக்கான மாதிரி ஒரு ஏர் லாக் ஆன மாதிரியோ இல்லைதான் சதை பிடிப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள் கால் வரைக்கும் வச்சு செஞ்சுட்டு ஒரு சிலருக்கு தலையில மட்டும் சில பாதிப்புகள் இருக்கும் சார் உடம்பு ஃபுல்லாக சொல்லிட்டிங்களே சார் இந்த துலாம் ராசி தற்போதைய நிலமல உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது வேற வழி இல்லை அதில் குறிப்பிட்ட எங்களுக்கு கழுத்துல இருந்து கால் வரைக்கும் இருக்கும் ஒரு சிலருக்கு தலையில வரைக்கும் நீங்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிங்க டாக்டர் என்னன்னே தெரியல சார் நல்லா தான் சார் இருக்கு நீங்களா தான் இப்போ நடிச்சுக்கிறீங்க நல்லா தூங்கி எந்திரிங்க சார் சரியா அப்படி தான் சொல்லி அனுப்புவார் இது உண்மையாலேயே மருக்கா கமா பற்றி விடுங்க இந்த பிரச்சனையில உங்களுக்கு இது மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயம் வந்து நீங்கள் உங்களோட கோபத்தினால் நீங்கள் ஃபேமிலியோட சண்டை போடுறீங்களா இதோடு உங்களோட உடல் வியாதிகளும் கொஞ்சம் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒத்து ஒத்துழைக்காமல் உங்களை தேவையில்லாமல் சில சில குழப்பங்களுக்கு ஈடுபடுத்துதா இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனக்கவலையாக விளையாருந்துட்டு இது எல்லாமே சரியாகும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாக சந்தோஷமான நாளாக ஒரு வெற்றிக்குண்டான நாளாக உடல் ரீதியாக சில விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக வரக்கூடிய நாட்கள் அமையிருக்கு சார் நீங்கள் எல்லாருமே நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே குலதெய்வத்தினுடைய வழிபாடு எப்பவுமே நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா குலதெய்வ வழிபாடுனாலும் மிகப்பெரிய லாபம் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் லாபம் அப்படின்னா குடும்பத்தை வம்சாவர்த்தியாக அதாவது இந்த துலாம் ராசிக்காரில் ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா குலதெய்வத்தில் போய் ஒரு வர வாங்கணும் அப்படின்னா இந்த துலாம் வர வாங்கலாம் இவங்களை போய் கும்பிட வச்சு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கலாம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு அம்மாவாக இருக்கீங்க அப்பாவாக இருக்கீங்க உங்களுடைய மகன் இருக்காங்க மகள் இருக்காங்க எங்களுக்கு திருமணம் நடக்கலையா உங்களை வச்சு நீங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து குலதெய்வத்தில் வழிபடணும் இல்லையா உங்களுக்கு எதாவது குழந்தைகளுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கா உங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கா நீங்கள் போய் வழிபட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும் ஸோ இது மாதிரி இந்த வழிபாடுகளுக்கு உங்களை வந்து அழைச்சிக்கிட்டு போய் வழிபடணும் அந்த குடும்பத்தில் இருக்கிறீங்க அந்த மாதிரி இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு தெய்வத்தோடு ஒன்றிணைந்து இருக்கக்கூடிய ஒரு துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய முன்னோர்கள் யாராவது இருப்பாங்க துலாம் ராசியிலேருந்து உங்களோட முன்னோர்கள்லாம் இருப்பாங்க எங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய இருப்பிடத்தில் தற்போது முன்னோர்களாக கடவுளாக வசித்துட்டு இருப்பாங்க நிறைய பேருக்கு தெரிகிறதில்ல இது மனமகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு ராசி துலாமு ராசி நட்பு நட்பு மட்ட வட்டாரத்துலேயோ அல்லது உங்களோட சொந்த பந்தங்கள் வட்டாரத்திலையோ நிறைய நீங்கள் வந்து ஆசை சந்திச்சிருப்பீங்க நிறைய மாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க தேவையில்லாத வம்பவளக்கங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க அந்த வம்பு வழக்கில் எல்லாத்தையுமே தாண்டி வேறு வழியே இல்லாமல் இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இப்போ நீங்கள் நிற்பீங்க அந்த குறிப்பிட்ட இடத்துல நிற்கும் போது சார் இந்த ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா நல்லது நடக்கும் சார் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க ஆனால் உங்களோட மனசில் ஒன்று தோணும் தோணும் இப்போ நாம் ஒரு இதில் வந்து ஜோசியம் சொல்லிட்டு இருக்காங்களா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்களா இதெல்லாம் உங்களோட மைண்டில் இறவே ஏறாது நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு என்னால் ஈஸியாக உட்காந்துருந்ததே கணிக்க முடியும் தம்பி அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து உட்காந்துருப்பீங்க ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் அனுகிரகமும் அருள்வாக்கும் அதிகமாகவே இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் கம்பேரிட்டிவ்லி சொல்ல போனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் சாமி வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் உட்காந்த இடத்துலேயே நிறையா விஷயத்தை வந்து எங்களால் அனலைஸ் பண்ண முடியும் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதோட ஒரு இன்டிமேஷனாக கணிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு பவர் இந்த துலாம் ராசிக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவீங்க கரெக்டாக நீங்களோட குலதெய்வத்து கோயிலுக்கு மாதத்தில் ஒரு முறை அமாவாசையிலேயோ இல்லை ஒரு குறிப்பிட்ட நாட்களையோ நீங்கள் வந்து போய் வழிபட்டு பாருங்கள் உங்களுக்கு அந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயே தெரிய ஆரம்பிக்கும் அந்தளவுக்கு நீங்கள் உங்களுக்குள்ளேயே கடவுளை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி துலாம் ராசி தாய்மையுடைய ராசி யாராவது பசியில் வந்தால் சாப்பாடு கொடுக்காமல் இருக்குது இருக்க மாட்டிங்க அந்த மாதிரி ஒரு ராசி யார் வந்து கேட்டாலும் ஏதாவது ஒன்று எடுத்து கொடுப்பீங்க சாப்பிட்றதுக்கோ பணமோ எதுக்குமே உங்கள்கிட்ட சண்டை போடுறவங்கிட்ட கூட நீங்கள் பயங்கரமாக சண்டை போடுவீங்க அடுத்த ஒரு நாளில் நீங்கள் ஒன்றும் தெரியாது போய் பேசுவீங்க அந்தாலும் சே நீங்கள் இங்கே இப்படி தாண்டா அப்படின்னு பேச ஆரம்பிச்சுருவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா டாக்டர்கிட்டையே போய் பார்த்து என்னன்னே தெரியல சார் அப்படின்னு சொல்லுறாங்க பார்த்தீங்களா அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே சார் இந்த விஷயம் அந்த விஷயங்கிறாங்க ஆனால் மைண்டுக்கு ஒன்றும் தெரியல அது மாதிரி தெரியல ஆனால் என்னன்னே தெரியல சார் ஒரு மாதிரி இருக்குது சார் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் சரி சார் மனசு ஆரோக்கியமாக இருந்தால் சரி சார் இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல மகிழ்ச்சியான உடல் ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுக்கான காலகட்டம் ஸோ இப்போ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணோம் துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக குழந்தை வழிபாடு ஒன்று பண்ணிடணும் ஒன்று பாயிண்ட் ஒன்று ஓகேவா உடல் ரீதியான உபாதைகளும் தப் தப்பிக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது அது என்ன அப்படின்னா நெய்தீபம் ஏற்றி அம்மன் வழிபாடு பண்ணணும் நெய் தீபம் ஏற்றி துர்கை அம்மன் எங்கே போய் வழிபடுறது சிவன் ஆலயத்துலேயே நீங்கள் அம்மன் வழிபாடு பண்ணலாம் வேறு எங்கே இருக்கக்கூடிய ஆலயமா இருந்தாலும் சரி அங்கே வந்து அம்மன் வந்து கோயிலை சுற்றி வரும்போது பிரகாரத்தில் இருப்பாங்க அந்த பிரகாரத்தில் நீங்கள் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி சாமியோட ரைட் சைடு நின்று தலை குனிந்து வணங்கி அப்புறமேட்டு அம்மனை பார்த்து அருளாசி போட்டுட்டு ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவங்க அம்மன் கோவிலோட சுற்றி வரும்போது வச்சிருக்காங்களே சார் சின்ன சிலையாக வச்சுருக்காங்களே சார் நினைக்காதீங்க உலகத்திலேயே அரசர்கள்லாம் ஒரு சூட்சமமான வழிபாட்டு முறை வச்சுருப்பாங்க கோவில சுற்றி வரும்போது வழிபடக்கூடிய ஒரு விஷயம் மக்கள் வந்து கோவிலுக்குள்ளே சிலர் பூதுவாங்க சிலர் கோயில் வெளியே நிற்க வச்சிருந்தாங்க அந்த காலத்தில் அப்போ கோயிலுக்கு நேராக வரவங்க கிரகத்தில் அதாவது கருவறையில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை மட்டும் வழிபட்டு வந்துருவாங்க ஓகேவா அதே மாதிரி இந்த இது இருக்குது பார்த்தீங்களா கோயிலை சுற்றி வரக்கூடிய விஷயம் இது மட்டும் அரசர்கள் மட்டும் அந்த கோயிலை சுற்றி வருவாங்க உள்ள கர்ப்ப கிரகத்தில் வழிபட்டுட்டு அரசர்கள் மட்டும் அந்த கோவிலை சுற்றி வருவாங்க இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஸோ இப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த அதாவது சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்ட தெய்வங்களை மட்டும் சுற்றி வச்சிருந்தாங்க நல்லா கை பாருங்க சுத்தி சுற்றி வரக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல கணபதி இருப்பார் ஒரு இடத்துல தட்சிணாமூர்த்தி இருப்பார் ஒரு இடத்துல துர்கேம்மன் இருப்பாங்க பின்னாடி ஒண்ணாமலையாக இருந்தாலும் மாதிரி எதோ ஒரு தெய்வங்கள் அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றமாக வச்சுருப்பாங்க இது ஏன் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கவே வச்சிருக்கீங்களா கணபதி கோயில் எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக ஒரு இடத்துல இருக்கும் அது இல்லாமல் இங்கே நர்த்தன கணபதினு வச்சுருப்பாங்க இல்லை ஏதோ ஒரு கணபதினு வச்சுருப்பாங்க இல்லைன்னா விநாயகர் சிலைன்னு வச்சுருப்பாங்க ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தியை வேற எங்கேயும் வைக்காமல் ஏன் அங்கே வச்சாங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்கும் எல்லாமே அவங்களோட வெற்றிக்கான ஒரு குறியீடுகளாக வைக்கப்பட்ட தெய்வங்கள் ஒரு போருக்கு போகிறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு கோயிலில் போய் உள்ள கர்ப்பத்தை வணங்குறதுக்கு முன்னாடி கோயிலை சுற்றி வந்துடுவாங்க சுற்றி வரமா ஒரு வழிபாடு பண்ணிட்டு வார் ஃபஸ்ட் யாரை விநாயகர் வழிபாடு பண்ணுவார் விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தி தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படியே சுற்றியாக தான் வரும் துர்கே அம்மன் உயிரை காப்பாற்றி என் உயிரை காப்பாற்றி உடல் ஆரோக்கியமாக என்னை வைத்துக்கொள் உயிரை காப்பாற்றி உடல் ஆரோக்கியமாக என்னை எப்போதும் சந்தோஷமாக வச்சுக்கணும் ஸோ இதுதான் வந்து கடவுள்கிட்ட வழிபடுவாங்க வழிபட்டுட்டு அப்படியே உள்ளே வருவாங்க குலதெய்வத்து உள்ளே இருக்கக்கூடிய கர்ப்ப கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வழிபடுவாங்க தான் எந்த ஒரு போர் கோயில் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுனாலும் போயிட்டு வருவாங்க இது நிறைய பேருக்கு தெரியறதில்லை நம்மளால என்ன பண்ணுவாங்க ரோட்டில் போயிட்டே இருப்பாங்க துலாம் ராசிக்காரர்களும் எந்த ராசிக்காராலுமே சொல்கிறேன் ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது அப்படி இங்கேருந்து சாமிக்கு ஒரு ஃப்ளைங் கிஸ் பண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கையில் ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறையா பேர் இருக்காங்க இதை கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பாருங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த விதிப்படி இறைவனை வழிபட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சான்றது நல்லதாக கிடைக்கும் எல்லா கோவிலுமே மனிதனுடைய ரூபத்தில் தான் அமைஞ்சிருக்கும் சுற்றி சுற்றி பாருங்கள் எந்த கோயில் வேணாலும் சுற்றி பாருங்கள் மனிதனுடைய உருவத்தில் தான் அமைஞ்சிருக்கும் ஸோ அந்த உருவம் இருக்கிற மாதிரி தான் அந்த கோவிலுடைய அமைப்பே இருக்கும் கால் கோ ராஜகோபுரம் நடுவில் இருக்கக்கூடிய தலை வந்து கோவிலினுடைய கோபுரம் ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றும் நெற்றி போட்டுல கரெக்டாக கீழே வந்து கருவறையில் சுவாமி இருக்கும் அந்த கருவறைகிட்ட உங்களால் போக முடியாது அதோட எஜ்ஜி வரைக்கும் நிற்பீங்க அதாவது கழுத்து வரைக்கும் நிற்பீங்க அந்த முன்னாடி போகக்கூடிய கொடிக்கம்பர் இருக்கக்கூடிய இடத்துல மனிதனுடைய உறுப்புகள் அமையும் அதற்கு முன்னாடி தொப்புள் இருக்கக்கூடிய இடத்துல ப பீடபலி பலிபீடம் இருக்கும் அதற்கு முன்னாடி கோவிலினுடைய வாகனம் இருக்கும் அதற்கு முன்னாடி ஊஞ்சல் வடிவம் கொடுத்துருப்பாங்க ஸோ இது எல்லாமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு உடலினுடைய அமைப்பாகவே கொடுத்துருப்பாங்க இரண்டு கரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இரண்டு வாயில்கள் அமைச்சிருக்கும் ஸோ இது மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொரு இடத்துல இருக்கும் ஒன்றே ஒன்று ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இதயம் இருக்கிற இடத்துல கருவறை இருக்கும் கருவறை இருக்கும் ஸோ இது மட்டும் கொஞ்சம் மாற்றம் போட்டுருக்கும் மற்றபடி எல்லாமே ஒன்றா தான் இருக்கும் ஸோ இந்த மாதிரி வழிபடக்கூடியவர்கள் துலாம் ராசியினர் கண்டிப்பாக இந்த தருணத்தை பயன்படுத்திக்கலாம் வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான நாள் ஸோ நீங்கள் என்ன பண்ணோம் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு துர்கேமணி வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா நோயிலிருந்து வெளிப்படுவதற்கும் உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கும் ஒரு நல்ல பாயிண்ட்டு சார் தொழில் தான் சார் கொஞ்சம் ஒரு மார்க்கமாக இருக்குது தொழில் என்ன சார் பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னா இந்த பன்னிரெண்டு நாட்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு நவம்பர் பக்கமாக தான் வந்து நல்ல ஒரு தொழிலுக்கு முன்னேற்றம் இருக்குது நீங்கள் பார்த்துட்டே இருங்க இப்போ அந்த தொழில் எப்படி சரி பண்ணும் அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்லிகிட்டே வரோம் அப்படி தொழில் டல்லாக இருக்கிறவங்க திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு பண்ணுங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இரண்டு நெய் தீபம் ஏற்றி திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு ரூபா எடுத்து வைங்க தினம் ஒரு ரூபா ஃபஸ்ட்டு விலையை எடுத்து வைக்காதீங்க ஃபஸ்ட்டு நீங்கள் போய் வழிபடுறீங்க அன்றைக்கு ஒரு வருமானம் வருது அந்த வருமானத்துலேருந்து ஒரு ரூபா எடுத்து அந்த திருப்பதி ஏழு மணி நேரம் எடுத்து வச்சிருவேன் இதில் என்னை வந்து லாபமாக கொடுக்கணும் இது இன்னைக்கு ஷேர் அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும் நிறைய வருமானங்கள் பெருக ஆரம்பிக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வழிவகுக்கும் இது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியாது துலாம் உலாசிக்காரர்கள் கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள் வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் கண்டிப்பாக கீழே ஒரு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள் கீழே ட்ஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு அதே மாதிரி யூடியூப் பேஸ்புக்கில் பார்த்துங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே